அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. RPF SI பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க, தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ முப்படை பயிற்சி மையம் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா RPF பிசிக்கு தேஜஸ் எக்ஸ்பிரஸும், ஸோ RPF SIக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேஜஸ் எக்ஸ்பிரஸும் ஸோ டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணி ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதிட்டு இருக்கீங்க. அதில் நிறைய மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்ல விதமான பயனுள்ள ஸோ கேள்விகளாக இருக்கிறது, எங்களுடைய திறமையை வந்து சோதிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து சொன்னீங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு புதுசாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் வந்து ரொம்ப தள்ளி போயிருக்கு, எங்களுக்கு புதுசாக வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக ஸோ தேஜஸ் 2.0 அதே மாதிரி சென்னை எக்ஸ்பிரஸ் 2.0 விரைவில் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து லான்ச் பண்ண போகிறோம். அதற்கான வீடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா தேஜஸ் எக்ஸ்பிரஸ் வாங்கினவங்க இதை வாங்க வேண்டாம், அதே மாதிரி சென்னை எக்ஸ்பிரஸ் வாங்கினவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு அப்படியே என்ன ஆகும் அப்படின்னா ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டெஸ்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டோட்டலாக உங்களுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 30 தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 22. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 3. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 5 இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தேஜஸ் 2.0 இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சென்னை எக்ஸ்பிரஸ் 2.0 வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ டோட்டலாக எவ்வளோ கேள்விகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 30 கேள்விகள். ஸோ தேர்வு 1 முதல் தேர்வு 30 வரை உங்களுக்கு டைம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 90 நிமிடங்கள் தான் உங்களுக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்னில் எப்படி கொஷின் கேட்பாங்களோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க போகிறது. ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் 1லேருந்து டெஸ்ட் 30 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஸோ உங்களுக்கு 120 கொஷின்ஸ் மட்டும்தான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் 35, ஸோ ரீசனிங் வந்து 35, ஸோ ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா வந்து 50. ஸோ டோட்டலாக எவ்வளோ வினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 120 வினாக்கள். ஸோ மொத்த மதிப்பெண்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 120 மதிப்பெண்கள். ஸோ இதில் ஒவ்வொரு நெகட்டிவ் மார்க்குக்கும் வந்து ஒவ்வொரு கொஷின் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா வந்து 0.33 மார்க் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவ் ஆகும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ கேள்விகள் அப்படின்னா வந்து ஸோ 3600 கேள்விகளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்க போகிறது. இதில் ரொம்ப குறிப்பாக முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை ட்ரைனிங் அகாடமியுடைய ஸோ ஆப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்க போகுது. உங்களுக்கு வந்து ஆன்லைனில் நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ 1.0 வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோங்க, அதாவது தேஜஸ் எக்ஸ்பிரஸ், ஸோ அதே மாதிரி சென்னை எக்ஸ்பிரஸ் 1.0 வாங்கியிருக்கிறவங்களுக்கு விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ஆன்லைனில் மாற்றிடுவோம். ஆனால் இந்த 2.0 வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ஃபஸ்ட்லேருந்தே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லாமே ஆன்லைனில் மட்டும்தான் இருக்கும். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், ஸோ தேஜஸ் எக்ஸ்பிரஸ் 1.0 அதே மாதிரி சென்னை எக்ஸ்பிரஸ் 1.0 வாங்கினவங்க ஸோ இந்த இதை வந்து என்ன பண்ணாதீங்கன்னா வாங்காதீங்க. ஓகேங்களா?
ஸோ டோட்டலாக எவ்வளோ கொஷின்ஸ் சொன்னேன்? 3600 கொஷின் சொன்னேன். ஸோ அதுக்கான ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒரு 30 டெஸ்ட்டுக்கான ஷெடியூலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ அந்த பிடிஎஃப்ல ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வருகின்ற திங்கட்கிழமை 6ஆம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆக இருக்கிறது. ஸோ இதுக்கு முன்னாடி படிக்காதவங்க இல்லை இப்போ இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இது வந்து உங்களுக்கு கரெக்டான ஒரு ஷெடியூலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எக்ஸாமுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஷெடியூல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதனால் வந்து 2 டேஸ் டைம் கொடுத்தோம். இப்போது ஷெடியூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப கிட்ட கிட்ட தான் வச்சு ஆக முடியும். ஏன் அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாம் ஜூலை இல்லைனா ஆகஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 8ஆம் தேதி. ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து பாருங்கள் உங்களுக்கு ஸோ ஜிகே 50 கொஷின், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் 50 கொஷின், அதுக்கப்புறம் என்னது சாரி மேக்ஸ் 35 கொஷின், ஸோ ரீசனிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 35 கொஷின், 120 கொஷின்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ டோட்டலாக எவ்வளோ டெஸ்ட் இருக்குது? 22 டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட்டு. ஸோ அதுக்கடுத்து ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 19/6/2024, ஸோ 22/6/2024, 26/6/2024. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது. ஸோ ஜூலை மாதத்துக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து எக்ஸாம் டேட் தெரிஞ்ச பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த ஃபுல் டெஸ்ட்டுக்கான டேட் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அனௌன்ஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேஜஸ் 2.0க்கான ஷெடியூல். இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சென்னை எக்ஸ்பிரஸ்க்கான 2.0 ஷெடியூலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? அதுலேயும் டோட்டலாக எவ்வளோ கேள்விகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 3600 கேள்விகள் தான். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாட வாரியான தேர்வுகள் 22, சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 22. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3. ஸோ ஃபுல் டெஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 5. ஓகேங்களா? ஸோ மேக்ஸும் 35, ரீசனிங் 35, பொது அறிவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 50, மொத்த வினாக்கள் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 120. மொத்த மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 120. ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணீங்க அப்படின்னா 0.33 மார்க்ஸ் உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவ் ஆகும். ஸோ எஸ்ஐக்கு பிசிக்கு என்ன சார் டிஃப்ரென்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் ஒன்று தான், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிலபஸ் ஒன்று தான். ஸோ கொஷின் கேட்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேறு. ஸோ பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே சிம்பிள் ஒன்லைனரில் இருக்கும். இதே எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டஃப் பண்ணுவாங்க. For example match the following வைக்கலாம், அசஸ் அண்ட் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைக்கலாம். ஸோ அங்கே ஒரு சிம்பிள் லைனில் கொஷின் வைக்கிற மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்ஐயில் ஒரு 2 லைனில் வந்து உங்களுக்கு கொஷின் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மிக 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 அதிகம். ஓகேங்களா? ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வருகின்ற திங்கட்கிழமை 6ஆம் தேதி தான் உங்களுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து ஸோ டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பிக்க போகுது.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ எப்போ தான் முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜூன் மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடியுது. ஓகேங்களா? ஸோ ஜூன் மாதம் 19/6/2024 உங்களுக்கு என்ன ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஃபுல் டெஸ்ட் வழக்கம் போல் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டேட்டை நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். இது முழுக்க முழுக்க எதுலன்னு சொன்னேன் உங்களுக்கு ஸோ முப்படை ட்ரைனிங் அகாடமியோட ஆப்ல அப்படின்னு சொன்னேன். ஸோ நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ முப்படை ட்ரைனிங் அகாடமியோடைய ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆப்பை டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் காமிக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஹோம் எக்ஸ்ப்ளோர் அப்படின்ட்டு இருக்குங்களா? இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ப்ளோர் அப்படின்ற ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா ஹோம்க்கு அடுத்து எக்ஸ்ப்ளோர் இருக்கும். ஸோ அந்த பேஜை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமிக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் ஆன்லைன் டெஸ்ட் பேட்சை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காமிக்கும். இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பிசி வேணும்னா பிசியை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ வேணும் அப்படின்னா வந்து எஸ்ஐ கிளிக் பண்ணுங்கள். ஸோ தப்பு பண்ணிடாதீங்க இங்கே மட்டும். ஓகேங்களா? கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பிசி வேணும்னா மேலேயே தெளிவாக கொடுத்துருக்கோம் பாருங்கள், RPF PC Tejas Express 2.0. இதே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ வேணும் அப்படின்னா வந்து சென்னை எக்ஸ்பிரஸ் 2.0 அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெளிவாக கொடுத்துருக்கோம். ஸோ பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ், ஸோ எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 600 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நாங்கள் வந்து கோட் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த மாதிரி பிசி வேணும் அப்படின்றவங்க பிசி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த பேஜ் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பை now அப்படின்னு வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பேமெண்ட் பேஜுக்கு வந்து போகும். ஓகேங்களா? ஸோ இந்த பேமெண்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கூகுள் பே, பேடிஎம் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பே பண்ணலாம். ஸோ பே பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா பே நவ் இங்கே இருக்கு இல்லைங்களா, பே பண்ணீங்க அப்படின்னா வந்து ஸோ நெக்ஸ்ட் கடைசியாக என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சஸ் கோர்ஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். ரொம்ப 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 முக்கியமானது. அந்த ஆக்சஸ் கோர்ஸை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கும். ஓகேங்களா? நீங்கள் அந்த ஆக்சஸ் கோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணல அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் காமிக்காது. அதனால் கடைசியாக நீங்கள் வந்து பே பண்ணிட்ட பின்னாடி ஆக்சஸ் கோர்ஸ் அப்படின்றத வந்து என்ன பண்ணுங்கன்னா ஸோ தெளிவாக கொடுங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூல் கீழே லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை ட்ரைனிங் அகாடமியோடைய ஆப்புக்கான லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இப்போ இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கூட உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் ஜெயிக்க முடியும். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பாளர் தினம். ஓகேங்களா? உழைச்சவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உயர போகிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உழைக்காமல் வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து ஸோ சக்ஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா பெற முடியும். இந்த டெஸ்ட் பேட்சை வாங்கி அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லபடியாக படித்து நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணி ஸோ நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாங்கணும் அப்படின்றதான் எங்களுடைய ஒரே ஒரு கடவுள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விண்ணப்பமாக வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு வைக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக படித்து பாஸ் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.